ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Kovai tasty kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து வெள்ளை சுண்டல் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது சப்பாத்தி சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு வந்து ஒரு மண்சட்டி எடுத்துருக்குங்க. மண்சட்டியில் எந்த குழம்பு செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாங்க இந்த குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து ஒரு பத்து டு ஒரு பன்னெண்டு இப்போ சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, பூண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு பல் பூண்டு. அது நாட்டு பூட்டா நாட்டு பூண்டாக இருந்தால் சாரி நாட்டு பூண்டாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம தட்டி தான் போடணும், கட் பண்ணி போடக்கூடாதுங்க, டேஸ்ட் இருக்காது. ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வந்து மஞ்சத்தூள், ஒன்றரை டே டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. மல்லித்தூளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வணக்க விட்டுக்கணுங்க. நல்லா வணங்கினா தான் அந்த மல்லி குத்து இருக்காது. இனி வந்து குருமிளகு பார்த்துட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரஷ் பண்ண போடணும். பொடி போடக்கூடாது, பொடி போட்டால் நல்லாவே இருக்காது. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் கூடி நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் பக்கம் தான் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணுங்க. வணக்கி விட்டோம்னா வேக வச்ச வெள்ளைக்கடலை வந்து உப்பு மட்டும்தான் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குங்க. அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. சிம்மிலே வச்சு தான் கொதிக்க விடணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு அதோட ஃப்ளேவர்லாம் வந்து அந்த வெள்ளைக்கடலையில் இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாட்டி நம்ம வந்து நல்ல சூடு தண்ணியே நம்ம ஊற்றிக்கலாங்க. பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த குழம்பு சிம்மிலேயே வந்து நல்லா கொதிச்சாச்சுங்க. இனி வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்து ஒரு ஹாஃப் தக்காளி போட்டால் போதும். இந்த குழம்பு பார்த்துட்டிங்கன்னா நல்ல புளிப்பு இருக்கக்கூடாது. இனி பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்புல தக்காளி வந்து நல்லா வெந்தோடணும்னு கிடையாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க கொதிக்க விட்டால் போதும். தண்ணி பார்த்துட்டிங்கன்னா சுத்தமாகவே இல்லை. ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணியை நான் ஊற்றிருக்குங்க. இந்த குழம்பு பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்த உடனே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா போட்டுக்கலாங்க. இது வீட்டில் பிடிச்ச கரம் மசாலா. வீட்டில் பிடிச்சதுங்கும் போது இன்னும் ரொம்ப வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி தழை பார்த்துட்டிங்கன்னா ஒரு கா கப் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த கொத்தமல்லி தழையும் கரம் மசாலாவும் போட்ட உடனே வாசனை ரொம்ப தூக்குதுங்க. ஒரு கறி குழம்போட வாசனை தாங்க வீடே தூக்குச்சு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கறி குழம்போட டேஸ்ட்டே தாங்க இருக்கும். இது சாப்பாடுக்காகட்டும், சப்பாத்திக்கு, டிஃபன் வெரைட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.